ஹை ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் சூப்பர் thanks membership மாதிரி இன்னும் நிறைய மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு நியூ ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா super thanks, membership, super chat, super sticker இந்த மாதிரி ஏகப்பட்ட விதத்தில் மணி சம்பாதிக்கலாம். அஃபிலியேட்டு, ப்ராடக்ட் ஆட் பண்ணுறது, ஷாப்பிங் ஆப்ஷன் இந்த மாதிரி. ஸோ ஹைப் பட்டன் இது வருது வருதுன்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க. உங்களுடைய அதாவது மானிட்டைசேஷன் ஆன சேனலாக இருந்தால் உங்களுடைய டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணி ஏர்ன் பேஜ் ஓப்பன் பண்ணி நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். அதில் ஹைப் பட்டன் இருக்கும், ஹைப் இருக்கும். அதை வந்து நீங்கள் டேர்ன் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா இனிமேல் ஹைப் பட்டன் மூலியமாகவும் ஏகப்பட்ட ரெவன்யூவை சம்பாதிக்கலாம். இந்த அப்டேட் தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுக்குற டுட்டோரியல் சேனலில் ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். உங்கள் சேனலில் ஒரு சில சேனல்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆயிடுச்சுன்னா சூப்பர் thanks, super சாட்லாம் எனபிள் பண்ணுவீங்கல்ல, அந்த பேஜில் போய் ஹைப் பட்டனையும் எனபிள் பண்ணி வைங்க, உடனே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? உங்கள் சேனலுக்கு உடனே வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும், மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.